வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து மருத்துவம் சார்ந்த ஒரு பதிவு வந்து பார்க்க போறோம். என்ன அப்படின்னா தேமலுக்கும் பிக்மெண்டேஷன் இருக்கிறவங்களுக்கும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தேமல். இந்த தேமலுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா பூவரச மரத்துடைய காய் எடுத்து இடிச்சிங்க அப்படின்னா அதுல சாறு வரும். ஸோ அந்த சாறு எடுத்து எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஃபேஸ்ல தேமல் இருக்கோ அந்த தேமல் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு நீங்க அதை வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு பேஸ்ட்டை வந்து நீங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணிக்கலாம். அது என்னன்னா 100 கிராம் வந்து பாசிப்பயிறு, 100 கிராம் ஆவாரம்பூ பவுடர் அதை எடுத்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு கால் பங்கு வந்து கஸ்தூரி மஞ்சள் இந்த தூளை வந்து எடுத்துட்டு நீங்க மூணுமே ஒண்ணா போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமா பன்னீர் எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு எங்கெல்லாம் உங்களுக்கு ஃபேஸ்ல வந்து தேமல் இருக்கோ பிக்மெண்டேஷன் இருக்கோ அங்க வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து பண்ண பண்ண இந்த பூவரசங்காயோடைய சாரும் அப்ளை பண்ணணும். பிளஸ் நான் சொன்ன பேஸ்ட்டும் வந்து நீங்க ப்ராப்பரா பண்ணீங்க அப்படின்னா ஒரு 15 நாள்லயே உங்களுக்கு தேமல் இருக்கிற இடமே தெரியாத மாதிரி மறைஞ்சிடும். ரெண்டாவது இது வந்து பிக்மெண்டேஷன் இருக்கிறவங்களும் வந்து இந்த பவுடரை மட்டும் ஃபேஸ் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இப்ப நான் சொன்ன பேஸ்ட் மட்டும் நீங்க ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஃபேஸ்க்கு ஒரு க்ளோ கிடைக்கிறது உங்களால பார்க்க முடியும்.